வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அதிக விலைக்கு அரிசி விற்பனை, இரவிலும் சுற்றி வளைப்பு தீவிரம். கலப்பு முறையில் மாகாண சபை தேர்தல் ஆகஸ்டில் வெளியானது அறிவிப்பு. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். முன்னாள் ஜனாதிபதிகளின் விவகாரத்தில் பாதாள குழுக்களைப் போல் அரசு சண்டித்தனம் மஹிந்த அணி குமுறல். மஹிந்தவிற்கு நெருக்கடி ஏற்படுத்தினால் அதற்கு எதிராக முன்னிலையாவும் திலும் அமுனுகம கருத்து. திசை காட்டி எல்லாவற்றையும் மாயையால் மறைக்கின்றது திலித் ஜெயவீர விமர்சனம். மதுபான பாவனையினால் வருடாந்தம் 20,000 உயிரிழப்புகள் பதிவு. பரிதாபமாக உயிரிழந்த 22 வயது யுவதி வைத்தியசாலை மீது பெற்றோர் குற்றச்சாட்டு. மருந்துகளில் விலையை குறைக்க புதிய திட்டம். ஒத்திவைக்கப்பட்ட மொட்டு கட்சியின் தேர்தல் பிரச்சாரங்கள். தொலைபேசி பாவனையாளர்களுக்கு வெளியான எச்சரிக்கை, கடுமையாகும் சட்டம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். எமது samugam செய்திகளை பார்வையிடும் நீங்கள் பல்வேறு ஆதரவு கருத்துக்களை எமக்கு தெரிவித்து வருகிறீர்கள். கொமெண்ட்ஸ் பக்கமாக நீங்கள் தெரிவித்த ஆதரவு கருத்துக்களை இதோ உங்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்துகிறோம். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்வது தொடர்பில் கடந்த சில நாட்களில் நுகர்வோர் விவகார அதிகார சபை 100க்கும் மேற்பட்ட சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டுள்ளது.
இதன் அடுத்த கட்டமாக நேற்றைய தினம் ரத்மாலனி பொருளாதார மத்திய நிலையத்தில் அதிகாரிகள் சுற்றிவளைப்பு ஒன்றை மேற்கொண்டுள்ள நிலையில் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த பல வர்த்தகர்கள் சட்டத்தின் பிடியில் சிக்கியுள்ளனர். அதேபோல வார இறுதி நாட்களிலும் எதிர்காலத்தில் இரவு நேரங்களிலும் சுற்றிவளைப்புகளை நடாத்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் முகவர்களை அனுப்பி அரிசி மொத்த விற்பனை நிலையங்களை ஆய்வு செய்யவும், கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு விற்பனை செய்யும் விற்பனை நிலைய உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமல்படுத்தவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பல்பொருள் அங்காடிகள் உட்பட சில்லறை மற்றும் மொத்த வர்த்தக நடவடிக்கைகளில் அதிக கவனம் செலுத்தவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. விற்பனை நிலையங்களில் சுற்றிவளைப்பு மற்றும் விசாரணைகளுக்காக சிறப்பு குழுக்களை ஈடுபடுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
மாகாண சபை தேர்தலை துரிதமாக நடத்துவதற்குரிய சட்ட திருத்தங்கள் விரைவாக மேற்கொள்ளப்படும் என மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் பொது நிர்வாக அமைச்சு தெரிவித்துள்ளது.
2016ஆம் ஆண்டு 17ஆம் இலக்கு மாகாண சபை சட்டத்தில் புதிய கலப்பு முறைமையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு பாராளுமன்ற அனுமதி கிடைத்துள்ளதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். அதனை நடைமுறைப்படுத்துவதற்காக எல்லை நிர்ணயம் தொடர்பான ஆணைக்குழுவின் அறிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும், எனினும் அது பாராளுமன்றத்தில் தோற்கடிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய தற்போதைய சூழ்நிலையில் முந்தைய முறைமையின் கீழ் மாகாண சபை தேர்தலை மீண்டும் நடத்துவதற்கான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். பழைய முறைமையின்படி மாகாண சபை தேர்தலை நடத்துவதாயின் 1988 மாகாண சபை தேர்தல் சட்ட விதிமுறைகளுக்கு அமையவே நடத்த வேண்டும். அதன்படி இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு குறிப்பாணை விரைவில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் மாகாண சபை தேர்தலை ஆகஸ்ட் மாதத்தில் நடத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அரசாங்கத்தால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானவை என அறிவிக்க கோரி தாக்கல் செய்த மனுக்கள் மீதான விசாரணை நேற்று உயர்நீதிமன்றத்தில் ஆரம்பமானது. இந்த மனு மீதான விசாரணை யசந்த கோதோகொடு, ஜனக் டி சில்வா மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய மூவரடங்கிய நீதிபதிகள் கொண்டு உயர்நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் நடைபெற்றது. மனுதாரரின் சட்டத்தரணிகளின் சமர்ப்பணங்கள் முடிவடைந்த நிலையில் மேலதிக விசாரணைகளை அடுத்த திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் மனுக்கள் தொடர்பான வாதங்களை சட்டமாதிபரும் முன்வைக்க உள்ளார். இந்த மனுக்களை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் உள்ளிட்ட குழுவினர் தாக்கல் செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
சமுர்த்தி மற்றும் அஸ்வெசும நிவாரணங்களை பெறும் குடும்பங்களை சேர்ந்த தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு ஜப்பானில் வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்காக திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு, கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அலுவல்கள் அமைச்சு ஏற்பாட்டில் குறித்த திட்டம் தொடர்பான நிகழ்வு ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. அதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நாட்டில் காணப்படும் தவறான கொள்கைகளினால் இன்று பலர் நிவாரணங்களை பெறும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஒரு நாடு வலுவான பொருளாதாரத்தை கொண்டிருந்தால் நிவாரணங்களை வழங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்காது என்றும் மக்கள் தாங்கள் பிறந்த தாய்நாட்டில் தனித்து நிற்க விரும்புவார்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் 2025 3,40,000 இலங்கை குடிமக்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்க எதிர்பார்த்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் நேற்று அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதிகளின் விவகாரத்தில் அரசாங்கம் பாதாள குழுக்களைப் போல் சண்டித்தனமாக செயல்படக்கூடாது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுகிறது என்று புலனாய்வு பிரிவு ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பித்த போதும் அதனை கருத்தில் கொள்ளாது அவருக்கு வழங்கப்பட்டு ராணுவ பாதுகாப்பு முழுமையாக நீக்கப்பட்டு பாதுகாப்பு பலவீனப்படுத்தப்பட்டுள்ளது. அரசாங்கம் இதற்கு நிச்சயம் சட்டத்தின் முன் பதிலளிக்க நேரிடும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இந்த நாட்டுக்கு அளப்பரிய சேவையாற்றியுள்ளார். அதேபோல் முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரச தலைவர்கள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டு அரச உத்தியோகபூர்வ இல்லங்களை மீளப்பெறுவதாக அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. ஒன்று வீடு வழங்கப்படும் அல்லது மாதம் 30,000 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிடுகின்றார். ஓய்வு பெற்ற முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பொருத்தமான வீடு வழங்கப்பட வேண்டும் என்று சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வீடு ஜனாதிபதி பதவி வகித்த ஒருவர் வசிக்கக்கூடிய வகையில் இருத்தல் வேண்டும் என்பதை அரசாங்கம் தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டத்தை பற்றி போதிய அறிவு இல்லாவிடின் சட்ட நிபுணர்களிடம் அரசாங்கம் ஆலோசனை பெற்றுக் கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளின் விவகாரத்தில் அரசாங்கம் பாதாள குழுக்களைப் போல் சண்டித்தனமாக செயல்படக்கூடாது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் அதற்கு அரசாங்கமும் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமை மற்றும் சலுகைகள் தொடர்பில் ஆராய்ந்த குழுவும் பொறுப்பு கூற வேண்டும். இந்த குழுவின் முழுமையான அறிக்கையை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் ஊடாக பெற்றுக்கொள்ள தீர்மானித்துள்ளோம். அதனைத் தொடர்ந்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கை ஒற்றையாட்சி நாடாக இருப்பதற்கு மஹிந்த ராஜபக்ஷவே காரணம். அவருக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்தினால் அதற்கு எதிராக நாங்கள் முன்னிலையாவோம் என சர்வஜன சக்தியின் தேசிய அமைப்பாளர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற தொழில் முயற்சியாளர்களுடன் சந்திப்பின் பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் அரசாங்கத்திற்கு பாடம் புகட்டுவார்கள். பொய்யை மாத்திரம் பிரதான கொள்கையாக வைத்து அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. தேர்தல் காலத்தில் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத உலகில் இல்லாத பல வாக்குறுதிகளை அரசாங்கம் வழங்கியது. இன்று அந்த போலியான வாக்குறுதிகள் அரசாங்கத்திற்கு எதிராக திரும்பியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவே இந்த நாட்டு மக்களின் உயிர் வாழும் உரிமையை உறுதிப்படுத்தினார். அவரால் தான் இந்த நாட்டின் ஒற்றையாட்சியை பாதுகாத்தார். தம்புத்தேகம உடும்பின் உயிரையும் மஹிந்தவே பாதுகாத்தார். அரசியலில் தற்போது வேறுபாடுகள் காணப்பட்டாலும் மஹிந்த ராஜபக்ஷ மீதான எமது கௌரவம் என்றும் உள்ளது. அவருக்கு நெருக்கடி ஏற்படுத்தினால் அதற்கு எதிராக முன்னிலையாகுவோம் என்பதை அரசாங்கத்திற்கு குறிப்பிட்டுக் கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார்.
JVP தற்போது அதன் சொந்த மக்களிடமிருந்தே ஒரு சவாலை எதிர்கொள்கிறது என்று சர்வஜன அதிகாரத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார்.
தாயக மக்கள் கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பாராளுமன்ற உறுப்பினரும் தொழில் முனைவோருமான திலித் ஜெயவீர இவ்வாறு தெரிவித்தார். இதுகுறித்து திலித் ஜெயவீர மேலும் கருத்து தெரிவிக்கையில், அவர்கள் இப்போது எல்லாவற்றையும் மாயைகளால் மறைக்கின்றனர். ஒருவருக்கு மட்டுமே வாகனம் வழங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கூறுகின்றார். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் சாமரு எல்லாம் மாதிவெலவில் தான் உள்ளது என்கின்றார். அவர்கள் வாகனங்களில் பாராளுமன்றத்திற்கு வருவதை நானும் பார்க்கின்றேன். பெட்டிக்கடையில் 2000 ரூபாவுக்கு ஒரு பெக்கெட் அரிசி வாங்கினாலும் 3 வேளை சாப்பிட முடியாது. பிமல் ரத்நாயக்க கூறியது போல் செலவுக்கு ஏற்று கட்டணம் வசூலிக்கப்பட வேண்டும். 2000 ரூபாய் என்பது செலவு இல்லை. நாம் ஒரு துல்லியமான கணக்கீட்டை செய்ய வேண்டும். மக்களை தவறாக வழிநடத்தக்கூடாது என்று நான் சொல்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் காணப்படும் பிரபல பாடசாலைகளில் மாணவர்களை சில பாடங்களுக்கு B5 கொப்பி பயன்படுத்துமாறு ஆசிரியர்கள் வற்புறுத்துவதாக பெற்றோர்கள் குறை கூறுகின்றனர்.
இவ்விடயம் குறித்து வவுனியா தெற்கு கல்வி வலய பிரதி கல்வி பணிப்பாளரிடம் தொடர்பு கொண்டு வினவிய போது அவ்வாறு எவ்வித சுற்று நிருபங்களும் வெளியிடப்படவில்லை. பாடசாலைகளில் மாணவர்களை ஆசிரியர்கள் B5 copy பயன்படுத்துமாறு வற்புறுத்த முடியாது என்று மேலும் தெரிவித்தார். மாணவர்களின் கற்றல் செயற்பாடுகளுக்கு பெற்றோர் பெருமளவு நிதியை பயன்படுத்தி வருகின்றனர். தற்போதைய பொருளாதார நிலையில் அரசு பாடசாலைகளில் கல்வி கற்று வரும் மாணவர்களை விலை கூடிய B5 கோப்பிகளை ஒரு சில பாடங்களுக்கு பயன்படுத்துமாறும் ஒவ்வொரு கலரில் கவர் போடுமாறும் பிரபல்யமான பாடசாலைகளில் ஆசிரியர்கள் மாணவர்களிடம் கூறி வருவதால் பெற்றோர்களுக்கு மேலதிகமான சுமைகளும் செலவுகளும் இதனால் ஏற்படுகின்றது. எனினும் கிராமப்புற பாடசாலைகளில் இவ்வாறு எவ்விதமான நடைமுறைகளும் பின்பற்றப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு முன்னாய்த்த கலந்துரையாடல் நேற்றைய தினம் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது.
மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கணேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் திருக்கேதீஸ்வரர் ஆலய திருப்பணி சபையின் தலைவர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டார். மேலும் பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அரசு தனியார் போக்குவரத்து சங்க பிரதிநிதிகள், போலீசார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி இடம்பெறவுள்ள மகாசிவராத்திரி விழாவிற்கான முன்னாயத்த நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் கடந்த வருடங்களைப் போன்று இம்முறையும் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ள உள்ள நிலையில் முன்னெடுக்கப்பட வேண்டிய முன்னாயத்த நடவடிக்கைகள் குறித்து ஆராயப்பட்டது. குறிப்பாக போக்குவரத்து குழுக்கள், சுகாதாரம், மின்சாரம், நீர் விநியோகம், உணவு பாதுகாப்பு, மருத்துவ வசதிகள் உள்ளடங்களாக முன்னெடுக்கப்பட வேண்டிய அனைத்து விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது.
26/2/2025 நடைபெற இருக்கின்ற மகா சிவராத்திரி விழா திருக்கேதீஸ்வரத்திலே இந்த வருடமும் வழமை போல சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. வழமையாகவே சிவராத்திரி என்றாலே திருக்கேதீஸ்வரம் என சொல்லப்படுகிறது. எனவே அந்த வகையிலே கடந்த வருடம் போன்று இவ்வருடமும் 8 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இங்கே வருகின்ற அந்த அடியார்களுக்கு சகல வசதிகளையும் செய்து கொடுக்கும் முகமாக இன்றைய தினம் அனைத்து திணைக்கள தலைவர்களும் அதே போன்று முப்படையினர் போலீசாரும் அழைக்கப்பட்டு எவ்வாறு இந்த சிவராத்திரி நிகழ்வினை சிறப்பான முறையிலே நடாத்துவது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டுள்ளது.
மதுபான பாவனை மற்றும் அதனால் ஏற்படும் விளைவுகள் காரணமாக நாட்டில் வருடாந்தம் 20,000 பேர் உயிரிழப்பதாக இலங்கை மருத்துவ சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அதன் உறுப்பினர் அனுலா விஜயசுந்தர இதனை குறிப்பிட்டுள்ளார். குறைந்த விலையில் விற்பனை செய்யக்கூடிய மதுபான போத்தல்களை தயாரிப்பதற்கான யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. மதுபானம் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதொன்று என்பதை சகலரும் அறிவார்கள். இந்நிலையில் அவ்வாறான புதிய கொள்கைகள் முன்னோக்கி கொண்டு செல்லப்படுமாயின் கசிப்பு உள்ளிட்டவற்றின் பாவனை அதிகரிக்கக்கூடும். அதே நேரம் இளைஞர்கள் உள்ளிட்டோரிடம் மதுபான பாவனை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. எனவே மதுபானத்தின் தரம் தொடர்பில் மதுவரி ஆணையாளர் தெரிவித்த கருத்தை வன்மையாக எதிர்ப்பதாக இலங்கை மருத்துவ சங்கத்தின் உறுப்பினர் அனுலா விஜயசுந்தர தெரிவித்துள்ளார்.
தியத்தலாவை வைத்தியசாலையில் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்ட தனது மகளின் மரணத்திற்கு வைத்தியசாலை ஊழியர்களின் அலட்சியமே காரணம் என பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். துல்கொல்ல பகுதியை சேர்ந்த 22 வயதுடைய தேவ்மினி சமத்கா என்ற யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த யுவதி கடந்த 17ஆம் தேதி வலிப்பு நோய் காரணமாக பண்டாரவளை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் தியத்தலாவை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். பின்னர் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படாமல் உடல்நிலை மோசமடைந்த நிலையில் பதுளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக பெற்றோர் தெரிவித்துள்ளனர். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படுவதில் தாமதம் ஏற்பட்டதாலும் உடனடியாக பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்படாததாலும் தனது மகள் உயிரிழந்துள்ளதாக பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். மருந்துகளின் விலையை குறைக்க புதிய விலை கட்டுப்பாட்டு பொறிமுறையை அறிமுகப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. புதிய முறையின் கீழ் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் மருந்தை விற்பனை செய்யக்கூடிய அதிகபட்ச விலை வரம்புகள் வர்த்தமானியில் வெளியிடப்படும் என்று சுகாதார மற்றும் வெகுசன ஊடக பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். அதன்படி 1 ரூபாய்க்கு இறக்குமதி செய்யப்படும் மருந்தை அதிகபட்சமாக 1 ரூபாய் 65 சதங்களுக்கு விற்பனை செய்ய முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மருந்து விலைகளை ஒழுங்குபடுத்தும் அதிகாரங்களை தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு மாற்றுவதற்கான விதிமுறைகள் இயற்றப்படும் என்று பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி புதிய விதிமுறைகள் விதிக்கப்படுவதால் மருந்துகளின் விலைகள் துறைமுகத்திலேயே நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாட்டிற்கு கொண்டுவரப்படும் ஒவ்வொரு மருந்து பொருட்களுக்கும் விலை கட்டுப்பாடு மேற்கொள்ளப்படுவதாக பிரதி அமைச்சர் விஜயமுனி மேலும் தெரிவித்தார். இதேவேளை குறித்த விடயங்கள் முறையாக செயல்படுத்தப்படுகிறதா என்பதை ஆராய்வதற்கு தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையத்தின் விலை கட்டுப்பாட்டு குழுவிற்கு அதிகாரம் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த 20 ஆண்டுகளில் தேங்காய் உற்பத்தி குறைந்து வருவதே தட்டுப்பாட்டுக்கு காரணம் என ருகுணு பல்கலைக்கழகத்தின் பயிர் அறிவியல் துறையின் மூத்த பேராசிரியர் அருணகுமார தெரிவித்தார்.
2000ஆம் ஆண்டளவில் தேங்காய் உற்பத்தி 3000 மில்லியன் தேங்காய்களாக இருந்ததாகவும் அப்போது நாட்டின் மக்கள் தொகை 18 மில்லியனாகவும் இருந்ததாகவும் பேராசிரியர் தெரிவித்தார். இருப்பினும் 2024ஆம் ஆண்டுக்குள் நாட்டின் மக்கள் தொகை 23 மில்லியனாக அதிகரித்திருந்தாலும் தேங்காய் உற்பத்தி அதிகரிக்கவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டுகிறார். தேவையை பூர்த்தி செய்யும் அளவுக்கு தேங்காய் உற்பத்தி இல்லாததே தேங்காய் பற்றாக்குறைக்கு முக்கிய காரணி என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கிடையில் தேங்காய் பற்றாக்குறைக்கு நீண்டகால தீர்வாக இந்த ஆண்டு 3 மில்லியன் தென்னை மரக்கன்றுகளை நடுவதற்கு தென்னை பயிர்ச்செய்கை சபை தீர்மானித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரச்சார நடவடிக்கைகள் அடுத்த மாதம் 2ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது குறித்த கட்சியின் பிரச்சார நடவடிக்கைகளை அனுராதபுரத்தில் இன்று ஆரம்பிப்பதற்கு முன்னதாக திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் நிலவும் பாதகமான காலநிலையை கருத்தில் கொண்டு பிரச்சாரத்தை தொடங்குவது பொருத்தமானதல்ல என்று கட்சி பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கட்சி பிரதிநிதிகளின் கருத்துக்களின் அடிப்படையிலேயே இந்த முடிவு எட்டப்பட்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இதன்படி அடுத்த மாதம் 2ஆம் தேதி கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் தலைமையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சார பணிகளை தொடங்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன திட்டமிட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் மார்ச் மாத இறுதியில் அல்லது ஏப்ரல் மாதம் தொடக்கத்தில் நடத்த முடியும் என முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டிற்குள் சட்டவிரோதமாகவும் தரமற்ற தகவல் தொடர்பு சாதனங்களையும் எதிர்காலத்தில் இறக்குமதி செய்ய வாய்ப்பே இருக்காது என்று தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது.
இந்த விதிகளை மீறும் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என அதன் இயக்குனர் பந்துல ஹேரத் தெரிவித்துள்ளார். வர்த்தகர்கள் மற்றும் இறக்குமதியாளர்கள் கையடக்க தொலைபேசிகளை பதிவு செய்வதற்கு வழங்கப்பட்ட காலம் எதிர்வரும் 28ஆம் தேதியுடன் முடிவடைவதாக இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் சமீபத்தில் அறிவித்தது. அதற்கமைய தற்போது செயலில் உள்ள தொலைபேசிகளின் IMEI எண்கள் பதிவு செய்யப்படவில்லை என்றால் அவை எதிர்காலத்தில் தொலைத்தொடர்பு வலையமைப்புகள் செயலில் இருக்காது என்று ஆணையம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் 28ஆம் தேதிக்கு முன்பு IMEI எண்கள் பதிவு செய்யப்பட்ட வலையமைப்புகளுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது என்று மேலும் தெரிவித்தார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.